வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒவ்வொரு முறையும் வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து தள்ளி போகுது, ஆனால் வந்து பீரியட் ஆகிடுது, நான் வந்து ப்ரெக்னென்சின்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து பீரியடே வந்து வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளாக இருக்கட்டும், அதே போல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளாக இருந்தாலும், இயற்கையாக ப்ரொஜெஸ்ட்ரான் அளவை நம்ம உடலில் அதிகரித்தோம்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி அபார்ஷன் ஆகிறதோ அல்லது இயற்கையான ப்ரொஜெஸ்ட்ரான் நம்ம உடலில் சுரக்கும் பொழுது கரு வந்து கலையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. ஸோ அதை இயற்கையாக நம்ம அதிகப்படுத்த என்னென்ன உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சுலபமாக கர்ப்பமடைய கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சீக்கிரமே பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ப்ரெக்னென்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹார்மோனை பேஸ் பண்ணது, அது மட்டும் இல்லாமல் சில விட்டமின்ஸை பேஸ் பண்ணது. அதில் முக்கியமான ஹார்மோனாக ஈஸ்ட்ரஜன் வந்து இருக்குது. இந்த ஈஸ்ட்ரஜன் வந்து நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அதே போல் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதை விட ரொம்பவே முக்கியமான ஹார்மோன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து சரியாக சுரக்கலை அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து இருக்காது. அதனால் கருப்பதித்தல் நடக்காமல் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அந்த கரு பதியாமலே வந்து வெளியே வந்துடும். ஸோ பீரியட் வந்து தள்ளி போகிறதுக்கு காரணமும் வந்து இதுதான். ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு குறைவாக இருக்கும் பொழுது நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளராததுனால பீரியட் டைமில் ரொம்ப லோ ஃப்ளோ வந்து இருக்கும், பிளட் ஃப்ளோ வந்து ரொம்பவே லோவாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பையில் அழுக்கு தங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஹார்மோன். இது வந்து உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது சில உணவுகளை நீங்கள் இன்க்ளூட் பண்ணாலே போதுமானது. அதில் முக்கியமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை வகை. நீங்கள் எந்த கீரை வகை வகை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். முக்கியமான மூன்று கீரை வகைகளை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பசலைக்கீரை அல்லது பாலக்கீரை. நாட்டு பசலைக்கீரை கிடச்சதுன்னா பயன்படுத்துங்க, அப்படி இல்லாட்டி பாலக்கீரையை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது முருங்கைக்கீரை, வல்லாரைக்கீரை. இந்த கீரை வகைகள் எல்லாமே உங்களுடைய ஹார்மோன்ஸை பேலன்சிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்து விதை வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதில் முக்கியமாக எள்ளு, பூசணி விதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய தோழிகளுக்கு டவுட் இருக்கும், எள்ளு எடுத்தோம்னா நமக்கு கரு வந்து தங்காமல் போயிருமேன்ட்டுன்னு. நிச்சயமாக அதற்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். நீங்கள் எள்ளு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு எள்ளு மிட்டாய் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது எந்த வகையிலும் உங்கள் கருவை கலைக்காது. ஆனால் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவை அதிகப்படுத்தி கரு நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான்.
அடுத்து நமக்கு ஃபோலிக் ஆசிட்டும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் நிறைவாக கிடைச்சிது அப்படின்னாலும் நமக்கு இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய் மாத்திரைகளை உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கடல் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதில் முக்கியமாக கொழுப்பு மீன்கள்னு சொல்லப்படக்கூடிய மத்தி மீன்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மத்தி மீன்களை தொடர்ச்சியாக குழம்பு மூலயமா நம்ம எடுத்துக்கும் பொழுது ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண ஆயில் ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்துக்காமல் குழம்புல போட்டு நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஹீமோகுளோபின் லெவல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். பழ வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். விட்டமின் சி நிறைவாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம், கிவி பழம் இந்த மாதிரியான பழங்கள் எடுத்துக்கலாம். அது அதை அதையும் தாண்டி ப்ரெக்னென்சிக்கு நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலே அந்த ஆணும் பெண்ணும் அதிகமாக எடுத்துக்கக்கூடிய சில பழ வகைகள் வந்து இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். அதுலேயும் முக்கியமாக வந்து மாதுளை, கொய்யா, செவ்வாழை இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பழம் வீதம் நீங்கள் வந்து கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கலாம். எப்படி நம்ம விதை வகைகளை எடுத்துக்கணும்னு சொல்கிறோமோ அதே போல் நட்ஸ் வகைகளையும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நட்ஸ் வகைகளை பொறுத்த வரைக்கும் பாதாம், வால்நட் இது ரெண்டு தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த நட்ஸாக வந்து இருக்குது. இதையும் தாண்டி சாறை பருப்பும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பூண்டு பல்ல பாலில் கொஞ்சோண்டு பாலில் வேக வச்சு அந்த அந்த பூண்டு பற்களை நம்ம எடுத்துக்கிட்டு வரும்பொழுது இது மாதிரியான ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி உடலில் இருக்கக்கூடிய வாயு தொல்லையும் நீங்கி சீக்கிரமே கருத்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். ஏன்னா சில பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, அடி வயிற்றை சுற்றி நிறைய கொழுப்பு இருக்கிறதுனால தான் கருத்தங்கலன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த பூண்டு பற்களை எடுத்துக்கும் பொழுது நமக்கு விரைவாகவே கொலஸ்ட்ரால் குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். எப்போவுமே ஆயில் ஃப்ரை பண்ண உணவுகளையும் பேக்கரி ஐட்டம்ஸையும் தவிர்த்துட்டு, ரொம்ப சுகர் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டு நான் சொன்ன இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் கரெக்டான டைமில் வந்து தூங்கணும். அட்லீஸ்ட் ஒரு எட்டு மணி நேரம் தூக்கமாவது நீங்கள் வந்து எடுத்துக்கணும். பகலில் தூங்குறது வந்து அவ்வளோ முக்கியம் கிடையாது. இரவில் ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக தூங்குற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஸ்க்ரீன் டைமை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா சில சமயத்தில் உணவுகள் மூலயமா நமக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் வர்றது கிடையாது, நம்மளுடைய ஹேபிட்ஸ் மூலயமா தான் நமக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்சிங்கே வருது. இதனால தான் குழந்தையின்மை பிரச்சனையும் வந்து வருது. ஸோ உங்களுடைய வழக்கங்களை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனையிலேருந்து நம்மளால் சுலபமாக வெளிவர முடியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.